பிஜேபி வந்து திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பும் என்று, அதே மாதிரி அதிமுக விரும்பும் என்று எவனா விரும்புவானா? தான் ஆட்சிக்கு வருகின்ற தகுதியில் இருக்கிற போது அவன் எவ்வளவு 1000 கோடி பணம் கொடுத்தால் என்ன? உளறுவதற்கு வரம்பு இல்லாமல் நம்பத்தக்கதா இல்லையா, ஆராய்ந்து பார்க்க மாட்டார்களா, நம்மை முட்டாள் என்று கருத மாட்டார்களா என்றெல்லாம் அவர் கவலையப்பட மாட்டார். அடிப்பதை ஓங்கி அடித்து விடுவார். இவர் சொல்லுகிறார், அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து திமுகவுக்கு பி டீமாக இருக்கின்றன, அதாவது அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு தான் இவர்கள் துணை புரிகிறார்கள் என்று சொன்ன எங்கேயாவது உண்டா? என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அவ்வளவு அதிகாரம் படைத்த இடத்துல இருந்து கொண்டு இவன் மீண்டும் வருவதற்கு அவன் தினமும் சொல்வான், நீ எனக்கு பணம் தர மாட்டேன் என்கிறாய், நீ இந்தியை திணிக்கிறாய், நீ மும்மொழி திட்டத்தை திணிக்கிறாய். மத்திய அரசாங்கத்தை கையில வைத்து கண்ணில விரலை விட்டு தோண்டக்கூடிய அதிகாரமுடைய பிஜேபி எப்படி திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பும்? இது அதாவது கேட்பதிலே நெய் வடிகிறது என்று சொன்னால் கேட்பானுக்கு புத்தி எங்கே போயிற்று என்று கேட்பார்கள். ஒவ்வொரு ஊர் மக்களும் சொல்ல போகிறார்கள், நீ வருவதனால் வியாபாரம் பாதிக்கிறது, எங்களுடைய நடமாட்டம் பாதிக்கிறது, எங்களுடைய வேலைகள் எல்லாம் முற்றாக நின்று விடுகின்றன. ஆகவே இனிமேல் நீ டிவியிலே பேச நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், நீ எங்களுடைய ஊருக்கு வர வேண்டாம். 208 பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ன தமிழ்நாடு என்று அதுவும் எடப்பாடி தான் கேட்டிருக்கிறார். எனக்கு ரொம்ப வியப்பாகிறதுனால நல்லா பேசியிருக்கார் அண்மை கூட்டத்தில்.
விஜய் அவர்கள் இன்னைக்கு கொங்கு பகுதியில் நாமக்கல், கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தை ஏற்படுத்தியிருக்கார். மூன்றாவது வார பிரச்சாரமாக இதுல பார்த்தீங்கன்னா சில கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. திமுகவுக்கு போடக்கூடிய ஓட்டுகள் எல்லாமே பாஜகவுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன ஐயா?
அதாவது சீமான் தான் தலையாய உளறல் என்று நான் வைத்திருந்தேன். என்ன உளறுவதற்கு வரம்பு இல்லாமல் நம்பத்தக்கதா இல்லையா, ஆராய்ந்து பார்க்க மாட்டார்களா, நம்மை முட்டாள் என்று கருத மாட்டார்களா என்றெல்லாம் அவர் கவலையப்பட மாட்டார். அடிப்பதை ஓங்கி அடித்து விடுவார். அதுக்கு அடுத்தபடி இப்போ விஜய் வந்திருக்கிறார். இந்த நாமக்கல் பேச்சிலிருந்து அது தெளிவாக தெரிகிறது. நான் சொல்லுகிறேன், திமுகவுக்கு போடுகின்ற ஓட்டு எப்படி பாஜகவுக்கு போடுகின்ற ஓட்டாக மாறும்? அது திமுகவுக்கு போடுகின்ற ஓட்டு பூராவும் முஸ்லீம் ஓட்டுகள் பூராவும் மோடிக்கு எதிரான ஓட்டுகள். அவர்களெல்லாம் இது மோடிக்கு போய் சேர்ந்து விடும் என்று தெரிந்தால் போடுவார்களா என்று கேட்கிறேன் நான். ரெண்டாவது, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருமா, மோடி ஆட்சிக்கு வருவாரா?
திமுக.
திமுக தானே வரும். அப்புறம் எப்படி ஒரு பாஜகவுக்கு போடுகின்ற ஓட்டு என்று இவர் சொன்னால் நம்பத்தக்கதாக இருக்கிறதா? உளறுவதில் சீமானை மிஞ்சியவன் நான் என்று காட்டுவதற்கு ஒரு முயல்வாரையானால் கட்சி வீணாகிவிடும். விஜயினுடைய கட்சி ஒரு எதிர்நிலையில் வளர வேண்டும் என்று விரும்புகின்றவன் தான். நான் இந்த கட்சி ஒழிய வேண்டும் என்று விரும்புகின்றவன் இல்லை. நல்ல வசனகர்த்தாவை வைத்துக் கொள்ளுங்கள், தெளிவாக சிந்தித்து எழுதி வாங்கி பேசுங்கள் என்று நான் சொல்லுகிறேனே தவிர, ஸ்டாலினும் எழுதி வாங்கித்தான் பேசுகிறார், நீங்களும் எழுதி வாங்கித்தான் பேசுகிறீர்கள். ஆகவே தெளிவான ஆளை வைத்துக் கொண்டால் தான் அது நடக்குமே தவிர, இல்லைன்னா உளறல்கள் பதிவாகும். இப்பொழுது இவர் சொல்லுகிறார், அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து திமுகவுக்கு பிடிஎமாக இருக்கின்றன, அதாவது அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு தான் இவர்கள் துணை புரிகிறார்கள் என்று சொல்ல எங்கேயாவது உண்டா? நான் சொல்கிறேன், ஆட்சியிலே திமுகவை விட கூடுதலான காலம் இருந்திருக்கிறது அதிமுக. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய கருத்துக்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய அடுத்த நிலையில் இருக்கிறார்கள். இல்லாவிட்டால் சீமான் மாதிரி வெகு தூரத்தில் கண்ணு கெட்டாத தூரத்தில் அவர்கள் இல்லை. ஆகவே மாற்றுக் கட்சியாக தகுதியோடு இருக்கிறார்கள். அந்த மாற்றுக் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புமா? அதிகாரத்தை தூக்க வேண்டும் என்று விரும்புமா? அதிகாரம் உன்னுடைய கட்சிக்காரர்கள் பூராவுக்கு போய் சேரும் என்று விரும்புமா? அதை விட்டுவிட்டு திமுக வருவதற்கு சீமானுக்கு வசதி பண்ணி கொடுக்கிறார்கள். ஒரு காலத்தில் அம்மா வசதி பண்ணி கொடுத்தார்கள் திமுகவை அழிப்பதற்கு. திமுகவுக்கு எதிராக பேசினார் அவர், இலை மலர்ந்தால் இடம் மலரும் என்று. அது திமுகவை வீழ்த்தியது, அதாவது திமுகவின் மீது ஒரு அவதூறு கருத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் ஈழத்திற்கு எதிராக இருக்கிறார் அவர் என்ற கருத்தை ஏற்படுத்தியது. அப்புறம் இப்பொழுது ஒரு திமுகவுக்கு சார்பாக இருக்கிறார். அதனால் அவர்கள் வேண்டிய வசதி சீமானுக்கு பண்ணி கொடுக்கிறார்கள். அவர் விஜயை கடுமையாக தாக்குகிறார். விஜயை அதாவது அந்த தோற்றத்தையே நொறுக்கி விடுவது என்ற முறையில் இவர் பேசுகிறார். இது திமுகவுக்கு சாதகமானது. இன்னொன்று, அதிமுகவையும் வரக்கூடாது. திமுக எல்லாரையும் பேசுவதில் இவருடைய நோக்கம் என்ன என்றால் விஜயை கட்டழிப்பது, இன்னொன்று அதிமுகவை வரவிடாமல் செய்வது. இது இவருக்கு ஒப்படைக்கப்பட்ட பணி. இதற்கு இவர் he is a paid servant வேண்டும் என்பதை திமுக செய்து கொடுக்கிறது. ஒரு காலத்தில் அதிமுக செய்து கொடுத்தது போல இது அரசியலில் எல்லாரும் செய்வார்கள். நீ வீணாக போய்விடுவாய். கடைசியில் 8% ஓட்டுக்கு போய் இப்பொழுது 2% ஓட்டுக்கு வரப்போகிறாய். 2% ஓட்டுக்கு வந்த பிறகு உன்னை யாரும் ஆளாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இப்பொழுது வரையிலும் வைத்திருக்கிறார்கள், இனிமேல் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது விஜய் பேசுவது எப்படி இருக்கிறதுனா, சீமான் பேசுவது மாதிரியே பேச ஆரம்பித்து விட்டார். இது திமுக வெற்றி பெறுவதற்கு தான் அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்திருக்கின்றன என்று சொன்னால் இதை விட மடத்தனா மத்தியிலே ஆட்சியில் இருக்கிறான், கழுத்தை திரும்பி தூக்கி எறிந்து விட முடியும், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அவ்வளவு அதிகாரம் படைத்த இடத்திலே இருந்து கொண்டு இவன் மீண்டும் வருவதற்கு அவன் தினமும் சொல்வான், நீ எனக்கு பணம் தர மாட்டேன் என்கிறாய், நீ இந்தியை திணிக்கிறாய், நீ மும்மொழி திட்டத்தை திணிக்கிறாய், நீ ஒன்றும் செய்வதில்லை, நீ பணம் தராதினால் நாங்கள் நர்ஸுக்கு சம்பளம் போட முடியவில்லை என்று தினந்தோறும் எதுவாக இருந்தால் நர்ஸுக்கு சம்பளம் போடுவதற்கும் மோடிக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. மோடி இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கிறார் என்றால் பிடித்தால் வைத்துக்கொள், அவர் பணம் தருவார் வாங்கிக்கொள். விஸ்வகர்மா திட்டம் அவருடையது, உனக்கு பிடித்தால் வைத்துக்கொள், அவர் பணம் தருவார் வாங்கி அதை நிறைவேற்று. இல்லை என்றால் நீ விட்டு விட்டு புதிய கொள்கையை உன்னுடைய பணத்தில் நிறைவேற்றிக் கொள்வது போல தேசிய கல்விக் கொள்கைக்கு பதிலாக தமிழக கல்விக் கொள்கை என்று ஒன்றை உருவாக்கினாலே அதில் என்ன சிறப்பு இருக்கிறது?
அது வந்ததே தெரியவில்லை. என்ன காரணம் என்றால் அதில் அறிவு தேட்டமே இல்லை அந்த கொள்கையில். திரும்ப திரும்ப மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம், இந்தியை எதிர்க்கிறோம் என்று இதுதான் பழைய பஞ்சாங்கம் தானே, இது என்ன திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். ஆகவே ஒவ்வொரு விவசாய திட்டத்துக்கு கொள்கை விவசாயத்துக்கு தான் கொடுப்பார்கள். விஸ்வகர்மா திட்டம் என்றால் விஸ்வகர்மாவுக்கு தான் கொடுப்பார்கள். புதிய கல்விக் கொள்கை என்றால் அந்த கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்தினால்தான் கொடுப்பார்கள். அதில் ஒன்று இந்தி இல்லை. நீ ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் நடத்துகிற காரணத்தினால் CBSE பள்ளிக்கூடங்கள் பூராவிலும் இந்தி இருக்கிறது. 2000 பள்ளிக்கூடங்களுக்கு நீ அனுமதி சான்றிதழ் கொடுத்ததினாலே தான் மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி அதற்குள் இருக்கிறது. நீ சொல்ல வேண்டாமா, இந்த நாட்டிலே மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வியை நிலைநாட்டுவதற்கும் இந்தியை மூன்றாவது மொழியாக போதிப்பதற்கும் என்னுடைய மண்ணில் நான் அனுமதி தரமாட்டேன், நோ அப்செக்ஷன் சர்டிஃபிகேட் தரமாட்டேன் என்று சொல்ல வேண்டியதானே. பணம் வருகிறது, 10 லட்சம் வருகிறது, 2000 பள்ளிக்கூடங்களை அனுமதித்திருக்கிறாய், 2000 பள்ளிக்கூடங்களில் இந்தி சொல்லிக் கொடுக்கிறான். நீ இங்கே இந்தியே இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறாய். புதிய தலைமுறை பூராவும் அதில் பாதி 2000 பள்ளிக்கூடங்களில் கல்வியில் பாதி அவர்களிடம்தான் இருக்கிறது. அதை அவர்கள் கற்பிக்கிறார்கள் உன்னுடைய கொள்கைக்கு நேர்மாறாக. ஆனால் நீ என்ன செய்கிறாய் என்றால் இது வெளியே தெரியாது என்று வாங்க வேண்டியதை வாங்கி கொண்டு மூடிக்கொள்ளுகிறாய்.
விஜய் அவர்களும் இதுதான் எதிர்த்து பேசுகிறார் அரசியல்ல.
இதை பேசுகிறார். ஆனால் உன் வசனகர்த்தாவுக்கு புரிந்தது மட்டும்தான் உனக்கு புரியும். உன் வசனகர்த்தாவை உன்னை விட கூடுதலான உயரமுடையவனா வைத்துக் கொள்ள வேண்டும். நீ உன்னை விட மட்டமான அறிவுடையவனை வைத்துக் கொண்டீங்கன்னா சினிமாவுக்கு வசனம் எழுதுறவன் இதுக்கும் எழுதுனா அவனுக்கு அரசியல் புரியாது. அதனாலதான் உங்களுடைய அரசியல் குழப்பமாக இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன்.
அதிமுகவும் பாஜகவும் பொருந்தா கூட்டணியை அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாருல சார் விஜய்.
இல்லை, அது ரொம்ப முட்டாள்தனமான பேச்சு. எவனும் நம்ப மாட்டான், எவனும் நம்ப மாட்டான். அதாவது இதெல்லாம் வந்து மலடி பிள்ளை பெற்றாள் என்பது போலத்தான். இதெல்லாம் எவனும் நம்ப மாட்டான். எப்படி பொருந்தா என்ன கூட்டம் யாரு சீமான் வைத்துக் கொள்வார்? அவருக்கு சில வசதிகள் தேவை. அதனால என்ன, நான் என்றைக்கும் ஆட்சிக்கு வர முடியாது. என்ன பண்ணணும்? திமுக சீரடி சீரடி உனக்கு வசதி செய்து தருகிறேன். சரி, கொஞ்ச காலம் அது நடந்தது. இப்பொழுது விஜயை சீரடி கொஞ்சம் வசதி பண்ணி தருகிறேன். இது நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. அதனாலே அவர் வந்து யாருக்கும் பி டீமாக இருப்பார். ஆனால் ஆட்சிக்கு வருகின்ற வாய்ப்புள்ள எடப்பாடி எப்படி பி டீம் ஆவார்? எப்படி திமுக ஆட்சிக்கு உதவுவார்? மத்திய அரசாங்கத்தை கையில் வைத்து கண்ணிலே விரலை விட்டு தோண்டக்கூடிய அதிகாரமுடைய பிஜேபி எப்படி திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பும்? இது அதாவது கேட்பையிலே நெய் வடிகிறது என்று சொன்னால் கேட்பானுக்கு புத்தி எங்கே போயிட்டு என்று கேட்பார்கள். அது மாதிரி இருக்கிறது. கேட்பையிலே நெய் வடிகிறது என்று விஜய் சொல்லுகிறார். கேட்பவனுக்கெல்லாம் புத்தி இருக்கிறதா இல்லையா? ரொம்ப உளர ஆரம்பித்து விட்டார். முன்பு இருப்பதை ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு ஊரிலும் 10,000 பேரை அதே முகங்கள். நீங்கள் அந்த கூட்டத்தில் பாருங்கள், எல்லாரும் அந்த விஜய் கட்சியை துண்டு போட்டிருப்பார்கள், கொடியை பிடித்திருப்பார்கள், கத்திக்கொண்டே வருவார்கள். இவர்கள் பூராவும் கூட்டம் கேட்கின்ற இடத்திலும் பாருங்கள், எல்லாம் துண்டுகளாக தெரியும். என்ன காரணம்?
ஆதரவு பெருகி இருக்குன்னு பார்க்கலாம் இல்லைங்க இதை.
இல்லை, அது ஆதரவு. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இவருக்கென்று ஒரு கூட்டம் இருக்கிறது. அது சினிமாவினால் ஏற்பட்ட 70 mm திரையிலே ஏற்பட்ட பிம்பம். அது வந்து ஒரு 100 பேரை அடித்து தகர்ப்பது, பிரம்மாண்டமாக அவருடைய தோற்றத்தை அவரை பற்றிய பிம்பத்தை வளர்ப்பது என்கின்ற அடிப்படையில் ஏற்பட்ட கூட்டம். ஒரு 10-20 லட்சம் பேர் இவருக்கு ரசிகர்களாக இருப்பார். அவர்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் வருகிறார்கள். 4 மாவட்டத்திற்கு ஒரு இடத்துல கூட்டம் போட்டால் 4 மாவட்டத்து ஊழியர்களும் இங்கே வருமாறு செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து திரட்டி கொண்டு வருவார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது கூட்டம் இருக்கிறது. அதே கூட்டம், அதே தலப்பாக்கட்டு, அதே கொடி, அது எல்லாம் வேற. ஒரு பொது மனிதனை நீங்கள் அங்கே ஒரு 60 வயது மனிதன் இதை என்ன பேசுகிறார் என்று கேட்கிறானா என்று நீங்கள் பார்த்தால் அந்த கூட்டத்தின் முகத்தை நெருக்கமாக காட்டுகிற போது ஒருத்தன் கேட்க மாட்டான், ஒருத்தன் தெரியாது. இது எவ்வளவு நாளைக்கு ஓடும்? இப்படி ஒவ்வொரு ஊரிலும் நீ இறங்கி வந்ததிலிருந்து இங்கே வருவதற்கு 5 மணி நேரம் ஆகும். நீ அந்த ஊரையே நாசப்படுத்துகிறாய் உன்னுடைய ஊர்வலத்தின் மூலம். வேறு யாரும் அவசரத்துக்கு போக முடியாது, வேலை செய்ய முடியாது, கடை வியாபாரங்கள் நடக்காது. அந்த தெருவழியாக நீ வருகின்ற போது கடை வியாபாரங்கள் முற்றாக நின்றுவிடும். எந்த மக்களுக்கு பெரிய இடைஞ்சல். நான் சொல்கிறேன், மற்றவர்களுக்கு இது மாதிரி ஒரு கூட்டம் இல்லை. ஆகவே இந்த இடைஞ்சல் நமக்கு தெரியவில்லை. இப்பொழுது இந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டு தன்னுடைய பிம்பத்தை பெரிதாக காட்ட நினைக்கிறார். எனக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் பார்த்தீர்கள். அந்த பிம்பத்தை வளர்த்துக் கொள்வதற்குரிய ஒரே வழி வருதான், இவருடைய பேச்சினால் அல்ல, இவருடைய அந்த பெருக்கத்தை காட்டுகின்ற விதத்தினால். அது ஒவ்வொரு ஊருக்கும் வருகிறது. இளைய கூட்டமான காரணத்தினாலே கூடவே மோட்டார் சைக்கிள் வருகிறார்கள், ஓடி வருகிறார்கள். பாவமாக இருக்கிறது. எவ்வளவு தூரம் ஓடுவது? வேன் ஓடு, அது வேன் வேகம் குறைகிறது. 5 மணி நேரம் ஆகிறது ஒவ்வொரு இடத்துக்கும் வருவதற்கு. ஒவ்வொரு ஊர் மக்களும் சொல்ல போகிறார்கள், நீ வருவதனால் வியாபாரம் பாதிக்கிறது, எங்களுடைய நடமாட்டம் பாதிக்கிறது, எங்களுடைய வேலைகள் எல்லாம் முற்றாக நின்று விடுகின்றன. ஆகவே இனிமேல் நீ டிவியிலே பேச நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், நீ எங்களுடைய ஊருக்கு வர வேண்டாம்.
இல்ல, வாரத்துக்கு ஒரு முறை வந்து பிரச்சாரம் பண்றாரு, மக்களை சந்திச்சு, அது வந்து எடுபடுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை இல்லை, நான் சொல்வது மக்கள் ஒவ்வொரு ஊரிலும் சொல்ல போகிறார்கள். ஏனென்றால் இது பெரிய தொந்தரவாக இருக்கிறது. ஒரு 20,000 பேர் 10,000 பேரை நீங்கள் ஒரு கூட்டமாக சேர்த்து கொண்டு வாருங்கள், அவ்வளோதான், ஊர் நிலை குறைந்து விடும். ஒரு பொட்டலில் கூட்டம் போட்டால் அது வேறு. ஆனால் நீ ஊருக்குள்ளே திருச்சியில் மரக்கடை மாதிரி இடத்துல கொண்டு போய் கூட்டம் போடுகிறாய். அதனால் திருச்சியே நிலை குலைகிறது. அது மாதிரி நாமக்கல் குலையும், ஒவ்வொரு ஊரும் குலையும். குலைய வைப்பதன் மூலம்தான் உன்னுடைய பிம்பம் வளரும் என்று நீ நினைக்கிறாய். அதுதான் நம்முடைய பலம் என்று நாம் பேசுவதனால் நம்முடைய பலம் வருவதில்லை. என்றால் நம்ம தான் இப்படி பேசுகிறோமே, பிஜேபி வந்து திமுகவை ஆட்சி கொண்டு வர முயல்கிறது என்று தலைகளாக பேசுகிறோமே. என்ன மலம் என்பது கழிவு என்று இல்லாமல் மலம் என்பது உணவு என்று சொல்வது போல ஏதாவது தலைகீழாக பேசுவது. நான் சொல்கிறேன், இது எங்கேயாவது நம்புவானா பிஜேபி வந்து திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பும் என்று? அதே மாதிரி அதிமுக விரும்பும் என்று எவனா விரும்புவானா? தான் ஆட்சிக்கு வருகின்ற தகுதியில் இருக்கிற போது அவன் எவ்வளவு 1000 கோடி பணம் கொடுத்தால் என்ன? இவன் ஆட்சிக்கு வந்தால் தானே முழு கட்சியும் பயன்பெறும், தங்கள் விரும்புகின்ற திட்டங்களை நிறைவேற்ற முடியும், வரலாற்றில் இடம்பெற முடியும். இந்த மாதிரி ஒரு உளறலை நான் பார்க்கவே முடியாது. இதை அந்த முட்டாள் வசனகர்த்தா எழுதி கொடுக்கிறான், இவர் பேசுகிறார். நாம் என்ன செய்வது? இந்த ஸ்டாலினும் ஒரு அறிவுள்ளவனை வைத்துக் கொள்வதில்லை, அவர் எதையாவது ஒன்றை பேசுவார். அதே மாதிரி இந்த விஜயும் அறிவுள்ளவனை வைத்துக் கொள்வதில்லை. இதுதான் குறைபாடு. அதனால விஜய் அரசியல் போக போக எனக்கு எப்படி படுகிறது என்றால், அவருடைய உளறல் அந்த ஆளுக்கு அவ்வளோதான்டா, ஒன்றும் புரியாது என்று மக்கள் நினைக்கின்ற நிலைமை இது போன்ற பேச்சுக்களால் உருவாகும். நீ கிட்டி திருட்டை பற்றி பேசுகிறாய், சரியான பேச்சு. ஆனால் நான் சொல்கிறேன், இதை நாங்களெல்லாம் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம்.
நாட்டிலே இதை எடப்பாடி ரொம்ப வேடிக்கையாக சொன்னார். நீங்கள் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போய் வைத்தியம் பார்த்து விட்டு ஒரு 10 நாள் இருந்து வைத்தியம் பார்த்து விட்டு வீட்டுக்கு போக வேண்டிய நிலை ஏற்பட்டால் நீங்கள் வேறொரு மருத்துவமனையில் போய் நம்முடைய உள்ளுறுப்புகள் எல்லாம் சரியாக இருக்கின்றனவா, கிட்னி இருக்கிறதா, குடல் இருக்கிறதா, எல்லாம் இருக்கிறதா என்று சரிபார்த்து கொள்ளுங்கள், ஈரல் இருக்கிறதா என்று சரிபார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர் சொன்ன கருத்து தான் இது. ரொம்ப அழகாக சொன்னார். அது மாதிரி ஒரு நிலைமை இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கு. தனியார் மருத்துவமனைகள் திருட்டு நிலையங்களாக மாறிவிட்டன. நெசவாளர்கள் குடும்பம் முழுவதும் வேலை செய்தாலும் 400-500 ரூபாய்க்கு மேல் சம்பாதிக்க முடியவில்லை. வறுமையினுடைய உச்சம் நம்முடைய நெசவாளர்கள். 1000 ஆண்டுகளாக அந்த தொழில், கைத்தறி நெசவு தொழில் இதே நிலையில் தான் இருக்கிறது. அவனுக்கு ஒரு கடன் ஏற்பட்டு விட்டால் பிறகு அந்த கடனை தீர்ப்பதற்கு கிட்னியே ஒரு நாமக்கல்லில் தான் 5 லட்ச ரூபாய்க்கு விற்றான்.
தேர்தல் நேரத்துல அவங்களுக்கு பொருளாதார மேம்பாடு நாங்க யோசிப்போம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாரு.
அந்த 5 லட்சத்துக்கு விற்றுறதுல புரோக்கர் கமிஷன் கேட்டானா, எனக்கு 50,000 ரூபா கொடுன்னு. இவன் கிட்னியை விற்று 5 லட்சம் வாங்குறேன், இடையில நான் தானே இந்த ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து விட்டு உனக்கு செட்டப் பண்ணேன், அதனால் எனக்கு 50,000 ரூபா கொடுங்குறான். எவ்வளவு பெரிய கொடூரமான மனநிலை. இதை அந்த தனியார் மருத்துவமனைகள் 20 லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு இன்னொருவனுக்கு கிட்னியை பொருத்துகின்றன. பெரும் லாபம் அவர்கள் அடிக்கிறார்கள். எந்தெந்த மருத்துவமனை என்று பெயர்களே வெளிவந்திருக்கின்றன. திருச்சியிலே ஒரு திமுக காரர் எம்எல்ஏ ஆக இருக்கின்றவர் மருத்துவமனை வைத்திருக்கிறார். மருத்துவ அவர் வந்து சொல்லுகிறார், என்ன இப்படி கொடுமையாக பண்ணுகிறீர்களே என்று கேட்டால் அப்புறம் எப்படி பென்ஸ் கார் வாங்குவது என்று கேட்கிறார். இந்த மாதிரியெல்லாம் உலகத்தில் வெட்கம் இல்லாமல் ஏண்டா தாயை விற்கிறாய் என்றால் பெரிய காரில் போக வேண்டாமா, அதனால் தான் விற்றேன் என்று சொல்வது போல இது அவ்வளவு கேவலமாக இருக்கிறது. இது நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இந்த அரசாங்கம் போனால்தான் இது ஏழ்மையினுடைய, அவர் சொல்கிறார், ஏழ்மை காரணமாக அவர்கள் விற்கிறார்கள், போதிய வருவாய் இல்லை, இந்த கந்து வட்டி காரணமாக இது நடக்கிறது என்று சொல்கிறார். வறுமை காரணமாக கந்து வட்டி, அவனுக்கு கடன் கொடுப்பதற்கு வேற நல்ல ஆள் வரமாட்டான், வங்கி வராது, இப்படி பல நிலைகள். ஆக வறுமையை போக்குவதற்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறேன் என்று அவர் சொல்ல வேண்டும்.
அதான் விஜய் சொல்றாங்க, தேர்தல் நேரத்தில் நாங்க அந்த மக்கள் வந்துட்டு பொருளாதாரத்தை மேம்படுத்தி ஏற்பாடு.
அதே தான் எல்லாம் அடுத்த வாரம் தொடரும், அடுத்த வாரம் தொடரும், ஒவ்வொரு ஊராக போவார், எல்லாவற்றிலும் தேர்தல் அறிக்கை தான். அது காரணம் இவர்கள் அதை யோசிக்கவில்லை. பிறகு எல்லாரும் எழுதி வைத்திருப்பதை பார்த்து நாம் ஒன்று எழுதி கொள்ளலாம் என்று கருதுகிறார்களே தவிர அதற்கான சிந்தனை அவர்களிடம் இல்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. இனிமேல் தேர்தல் அறிக்கை வருகின்ற தேர்தலுக்கு முன்னால் வரும், ஒரு 15 நாளைக்கு முன்னால், 20 நாளைக்கு முன்னால் வரும். அப்பொழுது பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியதை அவர் சொல்லிவிடுவார், அதுக்கு தீர்வு சொல்லிவிடுவார் என்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டியதுதான். அது வரையிலுமே இந்த பிஜேபி திமுக வர விரும்புகிறது, அதிமுக வர விரும்புகிறது, இவர்கள் தான் பி டீம், நான் தான் ஏ டீம்னு சொல்லுகிறாரே, இந்த உளறலே அவருடைய கட்சியை ஒழித்து.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தெலுங்கானா முதல்வர் அழைத்து வந்து இங்க ஒரு பாராட்டு விழாலாம் வச்சிருந்தாங்க திமுக தரப்புல. எப்படி பாக்குறீங்க பள்ளி கல்வித்துறையின் செயல்பாடுகளை?
அது ரொம்ப அருமையாக வந்து 208 பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ன தமிழ்நாடு என்று அதுவும் எடப்பாடி தான் கேட்டிருக்கிறார். எனக்கு ரொம்ப வியப்பாகிறதுனால நல்லா பேசியிருக்கார் அண்மை கூட்டத்தில். கல்வி சிறந்த தமிழ்நாடு, 208 பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டாய். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஓர் ஆசிரியர் இருக்கிறார், 5 வகுப்புகள் இருக்கின்றன. ஒரு ஆசிரியர் 1வதுலேருந்து 5ஆம் வகுப்பு வரையிலும் சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆகவே இங்கே வாத்தியார் இல்லை என்று மாணவர்கள் வருவதில்லை. நீ சொல்லிக் கொடுப்பதில் தரம் இல்லை, தகுதி வாய்ந்த உனக்கு தான் வாத்தியாருக்கு 40 லட்ச ரூபா கொடுத்தா தானே நீ வந்து பழைய சம்பளம் கொடுப்ப. வாத்தியார் 40 லட்ச ரூபா, அதாவது 2 ஆண்டு சம்பளத்தை இவங்ககிட்ட கொடுத்துருவோம். அவனுக்கு ஒரு 50,000 ரூபாயில் ஆரம்பிக்கும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த டெம்பரரி வாத்தியார்களுக்கெல்லாம் 15,000 தான் சம்பளம், 20,000 தான் சம்பளம். இதை ஒரு 50,000 ஆரம்பிக்கும். ஆகவே 12.5 6, அது கூட கூட ஒரு 1 லட்ச ரூபா ஒரு மாதத்துக்கு 12 லட்ச ரூபா, அது கூட குறைச்ச 40 லட்ச ரூபா வாங்கினால்தான் 4 ஆண்டு சம்பளத்தை ஒரு வாத்தியார் கொடுத்தால்தான் இவன் வாத்தியாராக ஆக முடியும். அந்த தேர்வு இருக்க வேண்டும், அது இல்லைன்னா பேச்சு இல்லை. தேர்வு இருப்பவர்களில் எவன் தகுதியானவன் என்றால் அதிக மதிப்பெண் எடுத்தவன் இல்லை, அதிக ஆசிரியர் தன்மை உடையவன் இல்லை, அதிக பணம் கொடுப்பவன். இந்த மாதிரி கொண்டு வந்த பிறகு கல்விக்கூடங்களை மூட வேண்டியதுதானே. உன்னுடைய பள்ளிக்கூடங்களுக்கு சாப்பாடு போடுகிறேன், உடை தருகிறேன், பென்சில் தருகிறேன், பேனா தருகிறேன், கம்ப்யூட்டர் தருகிறேன், சைக்கிள் தருகிறேன், எல்லாம் தருகிறேன் என்று சொல்லியும் இவையெல்லாம் கொஞ்சம் நமக்கு தேவையில்லை என்று கருதுகிறவர்களெல்லாம் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறார்கள். பாதி தான் உன்னிடம் வருகிறார்கள். இவ்வளவும் தருவதினால் அப்புறம் நான் மேலே படிக்கிறதுக்கு பணம் தர்றேன், அது உம்பிட்டு பள்ளிக்கூடத்தில் படிப்பதற்கு நீ பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அரசு பள்ளிகளில் இவ்வளவு வசதிகளை நீ செய்து கொடுக்காமல் தனியார் பள்ளிகளைப் போல சிறந்த கல்வியை நாங்கள் வழங்குகிறோம் என்று சொல்லி பிடிக்கலாம். சிறந்த கல்வியை நீ வழங்க மாட்டாயே. இப்போ அரசு மருத்துவ கல்லூரிகள் ஓரளவுக்கு நல்ல தகுதியிலே இருக்கின்றன, அரசு மருத்துவமனைகள் தகுதியிலே இல்லை. ஸ்டாலின் வைத்தியம் பண்ணிக்கொள்வதற்கு அரசு மருத்துவமனைக்கு போகட்டும், போனால் அந்த மருத்துவமனை தகுதி பெற்றுவிடும். தகுதி வாய்ந்த மருத்துவர்கள் அழைக்கப்படுவார்கள், சிறப்பு தேர்ச்சி உடையவர்கள் அழைக்கப்படுவார்கள், இதெல்லாம் நடக்கும். ஆனால் நீ வந்து எல்லாரையும் தனியார் மருத்துவமனைக்கு போய் இன்சூரன்ஸ் பணம் 2 லட்சம் நான் கட்டுறேன்னு சொல்கிற. எனக்கு தெரிந்த நண்பர் தேவகோட்டையில் ராம் நகரில் பாலகிருஷ்ணன் என்று எனக்கு ஒரு நண்பர், அவருக்கு மாரடைப்பு வந்தது. அவர் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு மதுரைக்கு போனார். இந்த தன்னுடைய இன்சூரன்ஸை காட்டினார். இது 2 லட்சத்துக்கு தான் இருக்கிறது, மேற்கொண்டு 4 லட்சம் நீ கொடு. நான் மாரடைப்பு வந்தால் 2 லட்சம் தான் செலவாகும் என்று கருதித்தானே நீங்கள் அந்த 2 லட்சம் ரூபாய் அட்டைக்குள் மாரடைப்பை அடக்கி இருக்கிறீர்கள். எந்த நோயாக இருந்தாலும் அதில் குறிப்பிடப்படுகின்ற நோய்களெல்லாம் உங்களுக்கு வந்தால் நீங்கள் இங்கிருந்து வெறுமனே சட்டையை போட்டுக்கொண்டு போக வேண்டியது, சட்டையை கழட்டி விட்டு ஆஸ்பத்திரியில் படுத்துக்கொள்ள வேண்டியது, திரும்ப சட்டையை மாட்டிக்கொண்டு வர வேண்டியது தானே தவிர அங்கே 10 காசு கூட வேலை இருக்கக்கூடாது. நீ 2 லட்சம் பணம் கட்டி மேற்கொண்டு அவன் 4 லட்சம் வாங்குகிறான் என்பது உனக்கு தெரிகின்ற போது நீங்கள் எல்லோரும் கூட்டி சேர்ந்து கொள்ளையடிக்கிறீர்கள்.
அவன் நகையை விற்று மறுபடியும் 4 லட்சம் கொடுக்கறதுக்கு இந்த இன்சூரன்ஸ் அட்டையே இல்லாமல் 2 லட்சம் ரூபாயில முடித்து கொண்டு வந்து விடலாம். இப்போ அரசு பணத்தையும் கொள்ளையடிக்கிறான் அவன். இதை அரசு ஒப்புக்கொள்கிறது. இந்த இவன் 4 லட்சம் என்னிடம் கேட்டான் என்று சொன்னால் அந்த ஆஸ்பத்திரியினுடைய சீட்டை கிழிக்க வேண்டுமா இல்லையா? கந்து வட்டி காரணமாக நெசவாளி கிட்னியை விற்கிறான் என்றால் இந்த மருத்துவமனைகள் அடிக்கிற கொள்ளைகளுக்கு ஒரு அளவே கிடையாது. இந்த காவேரி, அப்பல்லோ, இது மாதிரி எல்லா மருத்துவமனைகளும் மூடப்பட வேண்டும். மூடப்பட இல்லை, அரசாங்கம் பொறுப்புக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒன்று மொழியை தோண்டி விடுவேன் என்று சொல்ல வேண்டும். ஒன்றுமில்லை, அவர்களோடு சேர்ந்து நீ கொள்ளையடிக்கிறாய், நீ அங்கே தான் போய் படுத்துக் கொள்ளுகிறாய், உனக்கு காசு இல்லாமல் வைத்தியம் பார்ப்பார்கள் உங்கள் குடும்பம் முழுவதுக்கும். உனக்காவது முதலமைச்சர் காசு இல்லாமல் பார்க்க வேண்டும், உன்னுடைய 7வது சொந்தத்துக்கு கூட காசு இல்லாமல் அங்கே பார்ப்பார்கள். இதுதான் நீ அடைகின்ற. ஆகவே ஒன்றிலும் யோக்கியதை இல்லாத அரசாங்கம் இங்கே இருக்கிறது. அதை தெரிந்து பேசுவதற்குரிய தகுதி இவர்களுக்கு இல்லை. எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் இவ்வளவு விவரங்களையும் மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். எதற்காக 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் இருக்கிற போது மாரடைப்புக்கு நீ போய் படுத்துக்கொண்டு மாரை கிழித்து வைத்தியம் செய்து கொண்டு நடந்து வீட்டுக்கு வர வேண்டும். அந்த நிலை இருப்பதற்கு பதிலாக மேற்கொண்டு 4 லட்சம் கடன் வாங்கி நீ செலவழிக்க வேண்டிய நிலைமை இருந்தால் அது அரசாங்கம் வீட்டுக்கு போக வேண்டுமா இல்லையா? தெளிவாக சொல்ல வேண்டும். அரசு மருத்துவமனைகள் நீங்களாக தனியார் மருத்துவமனைகள் எல்லாம் கிடுக்கி பிடிக்கி உள்ளாக்கப்பட வேண்டும். அயோக்கியர்கள் பூராவும் தனியார் மருத்துவமனைகள், 1ஆம் நம்பர் அயோக்கியர்கள்.
ஆனா இந்தியாவுக்கே முன்னோடியாக தமிழகத்தில் உள்ள கல்விதான் திகழ்ந்து நிற்கிறது அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்து பெருமையா பேசிருக்காரு.
அப்புறம் எதுக்கு 208 பள்ளிக்கூடத்தை மூடுனேன்? 1ஆம் நம்பர் கல்வி இங்கே வழங்கப்படுகிறது என்றால் 208 பள்ளிக்கூடத்தை ஏன் மூடினாய்? தனியார் பள்ளிக்கூடத்துக்கு பாதி பேர் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு எதற்கு போக வேண்டும்? நான் சொல்கிறேன், நல்ல அரிசுவை உணவு உனக்கு சும்மா கிடைக்கும் என்றால் நீ எதுக்கு அரிசி வாங்க போக வேண்டும்? நீ எல்லாம் கொடுத்து உன் பள்ளிக்கூடத்திற்கு அழைக்கிறாய். இது எல்லாம் நேர்மாறாக 50,000 லட்சம் என்று மாதந்தோறும் பணம் கட்டி தனியார் பள்ளியில் படிக்க வேண்டியிருக்கு. ஏன் அவன் வந்து அங்கே போக வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது? தனியார் மருத்துவமனைக்கும் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கும் தரம் இல்லை. உன்னுடைய பள்ளிக்கூடத்தில் 208 பள்ளிக்கூடத்தை மூடிவிட்டா ஏன் மூடினாய்? தரத்தோடு இருந்தால் மூட வேண்டிய நிலைமை வருமா என்று கேட்கிறேன். ஆகவே தமிழ்நாட்டில் சிறந்திருப்பது என்பது தனியார் பங்களிப்பும் இருக்கிறது இல்லை. அவன் சொந்த பிள்ளைக்காக கடன் வாங்கி, எனக்கு தெரிய ஒரு சாதாரணமாக ஒரு 10-30,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் ஆங்கில பள்ளிக்கூடத்தில் விட்டு அதுக்கு மாதம் 50,000 ரூபாய் பணம் கட்டி கடனாளியாகி கொண்டு தான் இருக்கிறார். அவள் என்ன நினைக்கிறாள்? என்றைக்காவது மகன் பெரிதாக வந்து விடுவான், பிறகு இந்த கடனை எல்லாம் அடைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாள். மகன் பெரிதாக வர தவறிவிட்டால் இந்த கடனை அடைக்க முடியாது, இவள் வைத்த நகைகளெல்லாம் மூழ்கி போய்விடும். இதுதான் இன்றைக்கு உள்ள நிலைமை. கொஞ்சம் தலைநூக்க முடிந்தவர்களெல்லாம் தனியார் பள்ளிகளுக்கு அனுப்புகிறார்கள். ஆகவே இந்த கல்வியில் சிறந்திருப்பதற்கு நீயா காரணம்? ஏற்கனவே இருப்பதில் பீகாரில் இருப்பதை விட உத்தரப்பிரதேசத்தில் இருப்பதை விட தமிழ்நாட்டில் கூடுதலாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழர்கள் ஐக்கியூவில் என்றைக்கு கூடுதலானவர்கள். அவ்வளவு பேரும் ஏன் பெரிய கல்வியை பெற முடியவில்லை என்றால் நீ தரமான கல்வியை அளிக்காத காரணத்தினாலே தான் பாதி பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளிக்கூடங்கள் சோறு போடணும், டவுசர் கொடுக்கணும், பென்சில் கொடுக்கணும், பேனா கொடுக்கணும், கம்ப்யூட்டர் கொடுக்கணும், சைக்கிள் கொடுக்கணும், இவ்வளவையும் கொடுத்து 208 பள்ளிக்கூடத்தை மூடுறேன். அப்போ வரமாட்டேங்கிறான்.